நாகை வேடன் உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து நாம் தமிழர் கட்சியை நோக்கி வந்திருக்கிற காமேஸ்வரம் பகுதியை சேர்ந்த அண்ணன் கந்தசாமி அவர்களை நேர்காணல் எடுக்க இருக்கிறோம். ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம் ஐயா.
நீங்கள் வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட்லேருந்து இப்போ நாம் தமிழர் கட்சிக்கு வந்திருக்கீங்க.
ஆமாம்.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டில் எத்தனை வருஷமாக இருக்கீங்க?
29 வருஷம் பயணிச்சிருக்கிறேன்.
29 வருஷமாக அந்த கட்சியில் இருந்திருக்கீங்க.
இருந்திருக்கேன்.
என்னவா ஏதாவது பொறுப்பில் இருந்தீங்களா?
இருந்தேன்.
என்ன பொறுப்பில் இருந்தீங்க?
ஒன்றிய குழுவில் இருந்தேன்.
ஒன்றிய குழு உறுப்பினராக இருந்தீங்க.
ஆமாம்.
இப்போ வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வந்திருக்கீங்க.
ம்.
எதனால நாம் தமிழர் கட்சியை நோக்கி வந்தீங்க?
நான் சொந்தத்திலேருந்து வழிகாட்டுதலாக நான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன். இருந்தாலும் இப்போது நம்ம ஸ்டாலின் ஆட்சி நடந்து கொண்டு இருக்கிற இடத்துல ஸ்டாலின் ஆட்சி அமையறதுக்கு முன்னாடி அவர் என்ன சொன்னார்னா, கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட வாக்குறுதிகளை அள்ளி தெளித்தார் ஸ்டாலின். அதன் வாயிலாக ரொம்ப மிக மிக குறைவான வாக்குறுதி தான் செயல் நடத்தியிருக்கார். இதை நம்ம எங்கள் கம்யூனிஸ்ட் கட்சி கேட்கவே இல்லை. நம்ம கட்சி கேட்டால் தானே நம்ம கட்சி வளரும், தவற கேட்டால் தானே வளரும். அது கேட்க மாட்டேங்குதேங்கிறத பெரிய விரக்தியில தான் முதல்ல இந்த கம்யூனிஸ்ட்டை விட்டு இந்த கட்சிக்கு வந்தேன். இந்த கட்சிக்கு ஏன் தெரியுமா வந்தேன்? இந்த கட்சியில் மிக முக்கியமானது அவர் சொன்னது, சீமான் சொன்னது, அவர் சொன்னது நிச்சயம் நிறைவேற்றுவாருங்கிற நம்பிக்கை எனக்கு. சீக்கிரமாக சேர்றதுக்கு ஆசைப்படலை. கிட்டத்தட்ட 3 மாதம் மனசை உயர்த்தி உயர்த்தி எந்த கட்சியில் சேரலாம் அப்படின்னு திட்டமிட்டு, சரி இருக்கிறதுலேயே இந்த சீமான் கட்சி தான் இந்த தமிழ்நாட்டை நல்லா விதமாக வழி நடத்தும், அந்த கட்சிக்கு நான் போகணும் அப்படின்ட்டு நான் அந்த கட்சிக்கு வந்தேன். ஏன்னா என்னுடைய இதை வந்து பொய் பேச மாட்டேன், பொய்யே பேசக்கூடாது, கோழைத்தனம் பொய் பேசுறது, யாருக்கும் பணிஞ்சு நடக்கக்கூடாது, பணிஞ்சு நடத்தாலும் கோழைத்தனம் அப்படிங்கிறதா என் கருத்து. திருடக்கூடாது, பொய் சொன்னால் தான் பணிஞ்சு நடக்கணும், திருடுனாதான் நம்ம பணிஞ்சு நடக்கணும், இல்லைன்னா நம்ம பணிஞ்சு நடக்கணும்னு அவசியமே இல்லை. அதை முன்னிட்டு அந்த குணத்தில் வாழ்கிறதுனால வருங்காலத்தில் இளைஞர்களுடைய வாழ்வாதாரம் எப்படியெல்லாம் போயிட்டு இருக்குன்னு நல்லா சிந்திப்பேன். இரவுல படுத்திருக்கக்குள்ள இந்த அரசு என்ன நடத்துது, எதிர்கட்சிகள் என்ன நடத்துகிறாங்க, துணை போகிற கட்சிகள் என்ன செயல்பாட்டில் இருக்குது, இதையெல்லாம் கருத்தில் கொண்டு மனசில் ஆராய்ஞ்சிக்கிட்டே இருப்பேன். அப்படி இருக்கக்குள்ள நாம் தமிழர் கட்சி தான் இது சிறப்பாக தெரிஞ்சுது. அதனுடைய கொள்கை முதல்ல ஒரே மிக முக்கியமான கொள்கை, எல்லோருக்கும் ஏழை முதல் பணக்காரன் வரைக்கும் கல்வி மருத்துவம் ரெண்டும் ஃப்ரீயாக தர்றேன்னு சொன்னார். இந்த ரெண்டையும் கொடுத்தாலே செம்மையாக போடும், வாழ்க்கைக்கு வறுமை வராது, தூக்கி அந்தனை போட்டலாம். நமக்கு பெரும் செலவு பண்ணுறது, ஒரு திடீர்னு ஒரு அடிபட்டு போடுறோம், திடீர்னு ஒரு உடம்பு சரியில்லை அப்படின்னா தண்ணி அரசு ஆஸ்பத்திரியில் போய் கிடந்தோம்னா அனாதை பணம் மாதிரி கிடக்கணும். இதே பணத்தை 2 லட்சம் 3 லட்சம் கட்டிட்டு போனால் தான் தனியார் ஆஸ்பத்திரியில் நம்ம பார்த்து சௌரியமாக வரலாம். இதையெல்லாம் ஏன் ஒவ்வொரு மனிதரும் உணரக்கூடாதுங்கிறதுக்காக, உணர்த்தணுங்கிறதுக்காக இந்த நாம் தமிழர் கட்சிக்கு நான் வந்திருக்கிறேன். நிச்சயம் செய்வேன். அடுத்தது 2 கோரிக்கைகளாச்சா. அடுத்தது வந்து கல்வி, மருத்துவம். அடுத்தது இந்த மதுபான கடைக்கால இந்த சாராய கடை ஒழிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. சாராய கடை நிறைய பேர் சொல்லியிருக்கா, அதை ஒழிக்க முடியாது ஒழிக்க முடியாது. புரியாம சொல்லிட்டு இருக்கீங்களா? நாம் தமிழருக்கு ஓட்டு போடுங்க, ஒரு நட 5 வருஷம் ஆள விடுங்க. வந்து ஒரு வருடத்துக்குள்ள அந்த சாராய கடைக்காரன் பூரா மூடிவிட்டு போடுவான். சாராயத்தினால யார் யார் கொன்று தின்னு குழிக்கிறான். 19 தொழிற்சாலை வச்சிருக்கானே அவன் தான் தின்னு கொடுக்குறான். ஏதோ கொஞ்சம் கொஞ்சோண்டு போட்டுக்கிட்டு இந்த குடிகாரனை ஏற்படுத்தி வச்சிருந்தா தான் ஆட்சி அமைக்க முடியுங்கிறத தந்திரத்தை கண்டுபிடிச்சது திமுகவும் அண்ணா திமுகவும். இவனை குடிச்சிக்கிட்டு இருந்தால் தான் இவன்கிட்ட வறுமை இருக்கும். இவனை வச்சே நம்ம ஓட்டு வங்கி தயார் பண்ணி விடலாம். நாளைக்கு தேர்தல் வரப்போகுதா, இந்தா 2000, ஆஹா 2000 ரூபா கொடுத்துட்டாரே இவர் தான் நமக்கு கடவுள்ன்ட்டு இவங்க ஓட்டு போட்டுருவான். இப்படி மக்களை தான் தயார் பண்ணி வச்சிருக்கணும் அப்படின்னு திட்டமிட்டவர் கலைஞர்லேருந்து ஸ்டாலின்லேருந்து அதிமுக எம்ஜிஆர்லேருந்து இவர் வரைக்கும் இருக்கு. எம்ஜிஆரும் சாராய கடை தான் விற்றாரு. ஆனால் அண்ணா விற்கக்கூடாதுன்னு தான் சொன்னார். அண்ணாவும் காமராஜரும் தான் தூய்மையான மனிதன். எம்ஜிஆர் கூட நல்லாட்சி செஞ்சார். எம்ஜிஆர் இருக்க வரைக்கும் நான் கூட இருந்தேன். ஆனால் நல்லாட்சி செஞ்சார். திருடம் பொய்ன்னு இந்த மாதிரி அநியாயம்லாம் இல்லை. இப்போ தொட்டத்திலேருந்து ஒரு கட்டடத்தை தொட்டு தட்டி பார்த்தா கூட ஊழல்னு சொல்லும். ஒரு அதிகாரியை கேட்டால் அவனை கேட்டால் லஞ்ச ஊழல். அவன் ஏதாச்சும் ஒரு விவோவில் இருந்து எந்த துறையாக எடுத்துங்க லஞ்சம் லஞ்சம் லஞ்சம். வெக்கமா இல்லை இந்த அரசு நடத்துறதுக்கு? லஞ்சமாக வச்சுருந்தா அப்புறம் நீ எதுக்கு இருக்கிற? இந்த மக்களை வாட்டி வதைக்கிறதுக்கா? ஏழையாக வச்சிருந்தாதான் அந்த அரசை நடத்த முடியும்னு ஜானகின்னு உங்களுக்கு தெரியும். யாருக்கு? திமுக காரனுக்கும் அண்ணா திமுக காரனுக்கும் தெரியும்.
இப்போ நாம் தமிழர் கட்சியில் வந்து 1 ரூபாய் மருத்துவம் முதல் 1 கோடி மருத்துவம் வரை எதுவாக இருந்தாலும் அனைவருக்கும் தரமாக இலவசமாக தரப்படும். கல்வி அதே மாதிரி எந்த விலையும் இல்லாமல் எப்படி நம்ம பிரைவேட்ல கிடைக்குதோ அதே மாதிரியான கல்வி அனைவருக்கும் சமமாக தரோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். மதுவை ஒழிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இதை கேட்டு அண்ணன் வந்து நம்ம கட்சியில பயணிக்கிறதா நமக்கு தகவல் கொடுத்துருக்காங்க. இப்போ இன்னைக்கு வந்து ஒரத்தூர் மருத்துவமனைக்கு வந்திருக்கிறீங்க. இது எதனாலங்க இங்கே வந்திருக்கீங்க, என்ன விஷயம்?
நான் தற்போது தான் சேர்ந்தேன். நம்ம கட்சிக்காரவங்க ரத்த தானம் பண்ணியிருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். ஆகா, நம்ம கட்சிக்காரவங்க ரத்த தானம் பண்ணியிருந்தா எல்லாரையும் அங்கே பார்க்கலாமே, அவங்க முகத்தை எல்லாம் பார்த்தோம்னா நமக்கு ஒரு மன மகிழ்ச்சி ஆகும், அவங்களெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா அறிமுகமாயிடும் அப்படிங்கிறதுக்காக நான் இங்கே வந்தேன்.
இப்போ ரத்த தான முகாமில் வந்துட்டு நாம் தமிழர் கட்சிக்காக இன்னைக்கு அவார்டு கொடுத்துருக்காங்க.
ஆமாம்,
அதுக்காக பங்களிக்கிறதுக்கு வந்திருக்கீங்க.
வந்திருக்க பெருமைப்படுறேன்.
சரி.
நானும் அதுக்குள்ளே அடுத்தது எங்கள் உறவினர்லேருந்து தெரிஞ்ச நண்பர்கள்லேருந்து இந்த மாதிரி நடக்குது அப்படின்ட்டு சொல்லுவேன். அது மேலும் வரும். என்னை வழி நடத்துறதுக்கு இவர் இருக்கார். ஏன்னா நான் போன வழி வேற. நான் போன வழின்னா கம்யூனிஸ்ட் வழியில் போயிட்டேன். இது இவர் வந்து பாசறை அப்படிங்கிற விதத்தில் இவங்க வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பாசறை வச்சுருக்காங்க. எனக்கு ஒரு பாசறையை வகுத்து தரேன், விவசாய பாசறை வகுத்து தரேன் அப்படின்னு இருக்காரு. இன்னைக்கு கூட வருத்தப்பட்டேன். ஒரு விவசாயி என்ன செஞ்சுட்டு இருக்கான்னா, நெல்லை அறுத்து ரோட்டில் கொட்டி வச்சுட்டு தார்பாயை மூடிக்கிட்டு இந்த நெல் திருட்டு போடுதோ என்னமோட்டு தார்பாய்க்குள்ளே பூந்துக்கிட்டு மழை பெஞ்சு வழிஞ்சு ஓடுது, அதுக்குள்ளால படுத்திருக்கான். எப்பேற்பட்ட கொடுமை. இதே ஸ்டாலின் என்ன தெரியுமா செய்கிறாரு? தாம் அவனுக்கு இது விளையாட்டுத்துறை அமைச்சரை கொடுக்குறாரு. விளையாட்டுத்துறை அமைச்சரை கொடுத்து விட்டு நாட்டுக்கு விளையாட்டு முக்கியமாக, பசி முக்கியமாக, சோறு முக்கியமானு தெரியல இந்த மண்டையில் அவருக்கு. யாருக்கு முதல்ல மரியாதை கொடுக்கணும்? விவசாயத்தை கவர்ந்து பண்ணணும். அவன் விளைச்சத்துலேருந்து வீட்டில் கொண்டு போய் நெல்லை விற்று நெல் மணியை வீட்டில் கொண்டு போய் வச்சாதான் ஐயா அவனுக்கு தூக்கமே. இதை மண்டையில் உணர்றாரு அவரு. எதுக்கோ அவார்டு கொடுக்குறாரு, பாராட்டு கொடுக்குறாரு, பரிசை கொடுக்குறாரு. புழுவு வேஷம். இதை மக்களை மயக்கக்கூடிய வித்தை காட்டுறது இந்த அரசை தவிர மக்கள் மனசை புரிஞ்சு இந்த மக்களுக்கு நன்மை செய்யணுங்கிற கோரிக்கைகள்ல இவர் செய்யவே இல்லை. ஏன்னா விளையாட்டுத்துறைக்கு இவ்வளவு காசை ஒதுக்குறாரு. ஒவ்வொரு ஊருக்கு ஒரு டெண்டரை கட்டி போட்டால் கூட அவன் கொண்டை போய் அடுக்கி வச்சுட்டு நாளைக்கு தூங்குவான் ஐயா, ஒருத்தனை பார்த்துக்க சொல்லிவிட்டு அங்கங்கே போட்டுக்கிட்டு அவங்கவுங்கள அந்த மழை பேஞ்சு ஊற்றுது, ரோட்டில் போகுது தண்ணி, அதுக்குள்ளால பூந்துக்கிட்டு படுத்திருக்காரு ரெண்டு சாக்கை விரிச்சு போட்டுக்கிட்டு. எவ்வளோ அவல நிலை. இவரெல்லாம் முதலமைச்சரா அப்படின்னு நினச்சி பார்த்தேன் மத்தியான காலையில். அவ்வளோ வேதனைப்படுறான். எனக்கு கண்ணால் தண்ணி வந்துச்சு. அவ்வளவு வேதனைக்கு ஆளாயிருக்கிறான் விவசாயி. இந்த ஆட்சிக்கு ஓட்டு போட்டால் நல்லா இருக்க முடியுமா? இதையெல்லாம் நினச்சி பார்த்துட்டு தான் நாம் தமிழருக்கு வாழ வைக்கணும். நாம் தமிழர் 5 வருஷம் கொண்டுட்டு வருவோம். அவர் என்ன செய்கிறாருன்னு நான் பார்ப்பேன். 5 வருஷம் செய்யலைன்னு வச்சுக்கலாம், நானே தவறான அரசியல் நடத்துகிற சீமா அப்படின்னு நோட்டீஸே அடிச்சு ஓட்டிவிடுவேன். ஆனால் உண்மையான அரசு நடத்தணும். எனக்கு வேண்டியது உண்மையும் நீதியும் நேர்மையும்.
உங்களோட நேரத்தை எங்களோட பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க.
வணக்கம்.